ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்துருக்கிற ரெசிபி வந்து மரக்கறி சூப். வந்து இந்த சூப் வந்து இரவு சாப்பாட்டுக்கு வந்து குழந்தை பிள்ளைகள் பெரியவர்களுக்கெல்லாம் நல்ல ஆரோக்கியமான சூப் உண்டு. இப்போ அந்த சூப்பை தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்களை நாங்கள் பார்த்துக்கொள்வோம். இதுக்கு வந்து நான் கேரட்டை இந்த மாதிரி சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி வந்து போஞ்சி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி வந்து சுக்கினி, க்ரீம் பீஸ் அதில் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி மிளகா வந்து நாலஞ்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உப்பு, கோவா வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டுகளை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். வெங்காயம் பெரிய பெரிய துண்டை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மிளகு இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து நான் ஒலிவ் ஆயில் பாய்ச்சி கொள்கிறேன். நீங்கள் ஒலிவ் ஆயில் இல்லைன்னு சொன்னால் நல்லெண்ணெய் பாய்ச்சி கொள்ளுங்க, சூப்புக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி சோளம் எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நாங்கள் பார்த்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் சூப்பை எப்படி தயாரிக்கிறோம்னு சொல்லி பார்த்துக்கொள்வோம். சூப்பை தயாரிக்கிறதுக்கு வந்து இப்படி ஒரு சட்டி ஒன்று எடுத்துக்கொள்வோம். அந்த சட்டியை எடுத்து நாங்கள் அதில் வந்து ஒலிவ் ஆயிலை விட்டுக்கொள்வோம். இப்போ வந்து ஒலிவ் ஆயில் சூடாகி வரட்டும். ஒலிவ் ஆயில் வந்து சூடாகி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கொள்வோம். வெங்காயத்தை போட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர மாதிரி வதக்கி கொள்வோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் நாங்கள் கட் பண்ணி வச்ச கேரட்டை சேர்த்துக்கொள்வோம். ஏன்னு சொன்னால் கரெக்டாக அவிர கொஞ்சம் டைம் ஆகும். அதனுடைய நாங்கள் முதல் கரெக்டாக சேர்த்து அவிச்சு எடுத்துக்கொள்வோம். இப்போ கரெக்டாக அவிக்கிறதுக்கு வந்து நாங்கள் அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கொள்வோம். தண்ணி சேர்த்து நாங்கள் மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுக்கொள்வோம். கரெக்டாக அவிஞ்சு வரட்டும். கரெக்ட் வந்து அரைவாசிக்கு அவிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நாங்கள் வந்து போஞ்சியை மற்ற மரக்கறி எல்லாத்தையும் நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். நாங்கள் கரெக்டாக முதல்ல அவிச்சுக்கிட்டோம் வேணும்னு சொன்னால் கரெக்ட் கொஞ்சம் அவிர கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனுடைய கரெக்டாக அவிச்சுக்கிட்டோம். இப்போ வந்து இதை மறுபடியும் வந்து நாங்கள் மூடி வச்சு அவிச்சு எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நாங்கள் போட்ட மற்ற மரக்கறி எல்லாம் வந்து அவிஞ்சு வந்திருக்கு. அரைவாசி பதத்துக்கு அவிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச பச்சை மிளகாய் போட்டுக்கொள்வோம். அதே மாதிரி வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச கோவா போட்டுக்கொள்வோம். கோவா வந்து நாங்கள் என்ன சொன்னால் கடைசியாக போடுறோம்னு சொன்னால் இது வந்து கொஞ்சமாக அவிஞ்சால் காணும். சூப்புக்கு வந்து மரக்கறியை வந்து கூட அவிச்சு கொள்ளக்கூடாது. இப்போ கோவா போட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி நாங்கள் ரெடி பண்ணி வச்சா சோளத்தை போட்டுக்கொள்வோம்.
இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுக்கொள்வோம். நல்லா அவிஞ்சு வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து போட்ட மரக்கறியில் நல்லா அவிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் மிளகுத்தூள் சேர்த்துக்கொள்வோம். மிளகுத்தூளோட சேர்த்து எங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். கலந்து விட்டு நாங்கள் மூடி வச்சுக்கொள்வோம். கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் தயாரித்த சூப் வந்து ரெடியாக இருக்குது. இந்த டைமில் வந்து நாங்கள் கடைசியில் சோளமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கொள்வோம். இந்த சோளமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், சோளமாக போட்டோன்னே வந்து இந்த சூப் வந்து கொஞ்சம் திக்காகி வந்திருக்கு. உங்களுக்கு இந்த சூப் ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan யூடியூப் சேனலை உங்கள் சேனலை நினச்சி சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதுவரைக்கும் எனது சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து உங்கள் ஆதரவு எதிர்பார்க்கிறேன். புதிதாக எனது சேனலுக்கு யாராவது வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. அப்போ தான் நான் கொண்டு வர ரெசிபி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்கும். என்ன ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.